இன்னை எல்லா ஒரு காலத்துல இந்த எள்ளி நகையாடினாங்க நம்ம அதை திருப்பி நான் சொல்ல விரும்பல இந்த திட்டத்தை பத்தி கேலி பேசியவர்கள் எள்ளி நகையாடியவர்கள்லாம் பின்பு அவங்க தேர்தல் வாக்குறுதியில போட்டு இன்னைக்கு பாஜக ஆளுகின்ற தேர்தல் மாவட்டத்தில் மாநிலத்தில் கூட இதை நிறைவேற்றி வருகிறார்கள் பல்வேறு மாநிலம் மத்திய பிரதேசம் கர்நாடகம் சிக்கிம் புதுச்சேரி ஜார்க்கண்ட் மேற்கு வங்காளம்னு சொல்லிட்டு ஒடிசா போன்ற பல்வேறு மா மாநிலத்தில் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வெவ்வேறு பேர்களில் நிறைவேற்றி வருவதும் நாம் எல்லாம் அறிந்ததுதான் அந்த அளவுக்கு நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டும் ஒரு திட்டமாக செயல்பட்டு வருகிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன் அதே போல பாத்தீங்கன்னா நம்முடைய மகளிர் குழு கடன்கள் முப்பத்தி ஒன்று மூணு இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருந்த கடன்கள் வந்து அந்த சுயஉதிக் கடன் வந்து தள்ளுபடி பண்ணிருக்காங்க அதன் மூலம் பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் பெண்கள் பயனடைஞ்சிருக்காங்க அதுபோல அந்த ஐந்து பவுன் நகைக்கு கீழே உள்ள அந்த நகைக்கடன் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது அதுவும் நம்முடைய பெண்கள் தான் பயனடைஞ்சிருக்கிறாங்க அதே போல் மகப்பேறு விடுப்பு ஒன்பது மாதம் என்று இருந்தது இன்னைக்கு வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களின் நலனுக்காக அது பெண்கள் மற்றும் குழந்தைகளின் நலனுக்காக அதை பனிரெண்டு மாதமாக உயர்த்தி அறிவிச்சிருக்கிறாரு அதே போல் முடியெல்லாம் பாத்தீங்கன்னா மகளிர் குழுக்கு ஒரு கடனுடைய அந்த வரம்பு உச்ச வரம்பு என்பது பனிரெண்டு லட்சமாக இருந்தது இப்ப இருபது லட்சமாக அதிகரித்து அந்த மகளிர் குழுக்களுக்கு இருபது லட்சம் அந்த உச்சவரம்பாக அந்த கடன் வழங்கப்பட்டு வருகிறது அதே போல டி சீட் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தொழில் முனைவோரை புது புத்துயிர் புத்தாக்கத்தில் தொழில் தொடங்க வரும் அந்த பெண்களை ஊக்குவிப்பதற்காக பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு பெண்களுக்கும் அரசு மானியம் வழங்கி வருகிறது அதன் மூலம் புதிய தொழிலை தொழில் முனைவோர்கள் எத்தனையோ பேர் தொழில் தொடங்கி உள்ளாங்க தொழில் முனைவோர்களை உருவாக்கி உள்ளது இந்த திராவிட மாடல் அரசு என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அது மட்டுமல்லாமல் நம்ம இந்தியாவிலேயே அதிக பொருளாதார சுதந்திரம் பெற்று இருக்கக்கூடிய பெண்கள்னா தமிழ்நாடுதான் அதுல முதன்மை மாநிலமாக இருக்கிறது அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியுதா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்களான்றது தெரியல அதே போல பெண்கள் பாதுகாப்பை பொறுத்தவரைக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதில் எந்த ஒரு சமரசத்திற்கும் அவர் இடம் தராத வகையில் இந்த ஆட்சி நடத்தி வருகிறார்கள் அவர் பொறுப்பேற்ற முதல் மா அந்த மாதத்திலே எங்களை சமூக நலத்துறை அழைத்து கூறியது அதுதான் சமூக நலத்துறை மற்றும் காவல்துறையே இந்த முறையாக வழக்கு பதிய வைக்கணும் வழக்கு வர கொடுக்க தயங்குறவர்களுக்கு நம்ம விழிப்புணர்வு உண்டாக்கணும் அது பெண்களா இருந்தாலும் சரி இல்ல மாணவிகளாக இருந்தாலும் சரி மாணவர்கள் இளம் மாணவர்களாக இருந்தாலும் சரி குழந்தைகளாக இருந்தாலும் சரி அவர்கள் புகார் கொடுக்க முன்வர செய்யணும் முறையாக குட்ட அந்த வழக்கு பதிவு செய்கிறது குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்து அந்த வழக்குகளை வேகப்படுத்த வேண்டும் அதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களை உத்தரவிட்டார் அந்த முதல் மாசத்துல மாதந்தோறும் முதலமைச்சருடைய ஆய்வில் இந்த பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு என்பதற்கு நம்முடைய முதலமைச்சர்கள் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார் அதெல்லாம் நம்ம வந்து அன்னையில இருந்து இன்னைக்கு நான்கு வருஷமும் அதே நிலை தொடர்ந்து வருகிறது அதுபோல விழிப்புணர்வு என்பதும் கல்வித்துறை காவல்துறை துறை இணைந்து எல்லா இடமும் விழிப்புணர்வு உண்டாக்கி வருகிறோம் அதனால இந்த ஒரு நிகழ்வு இந்த பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல் என்பது குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்செயல் என்பது அங்கொண்டு இங்கொண்டு நடந்தாலும் வெளியே வராத ஒரு நிலையில் இருந்தது நான் அதை வந்து நானும் இருபத்தி இத்தனை வருஷமா அந்த அரசியலில் இருந்துட்டு இருக்கிறோம் தெரிய வந்தது அது நம்ம உதவி செய்யறது புகார் சொல்றது வழக்குகள் கூட வெளியே வராத நிலையில்தான் இருந்தது ஆனால் இப்பொழுது நல்ல ஒரு விழிப்புணர்வு பெற்றிருக்கு அதுவும் நம்முடைய என்ன செய்தினாலும் இன்னைக்கு உலகுக்கு வெளியே தெரிய வரக்கூடிய நிலையில இருக்கிறது அதனால நம்முடைய அரசும் உடனே உடனே நடவடிக்கை எடுத்து வருகிறது ஒரு காலத்தில் இருந்த அரசுக்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பதற்கும் எஃப்ஐஆர் போடுறதுக்குமே ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்துச்சு ஆனா இப்போ உள்ள நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அப்படி அல்ல உடனடியாக வழக்கு செய்யப்படுக வழக்கு பதிவு செய்யப்படுகிறது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அது யாராக இருந்தாலும் எந்த பொறுப்பில் இருந்தாலும் அவங்க மேலே இன்னைக்கு வந்து அரசு பெண்கள் மட்டும் குழந்தைகளுக்கு எதிரான நடைபெறும் நடைபெறும்போது அது தயவு சமரசமோ இன்றி நம்முடைய முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்பதை நான் இங்கு உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் யாருனாலும் எடுத்து செக் பண்ணிக்கலாம் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே ஓப்பன் டாக்குமெண்ட்டாக தான் இருக்குது எஃப்ஐஆரோடைய டீட்டெயில்ஸ் மட்டும் தான் வெளியே தெரியாது மற்றபடி எல்லா வழக்குகளும் இந்த அரசு நடத்திய நடவடிக்கை எடுத்து வருகிறது அதே போல் முதலமைச்சர் வந்த பிறகு இப்போ மகளிர் காவல் நலனுடைய எண்ணிக்கை அதிக அதிகரிக்கப்பட்டிருக்கு எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கு அது போல் மாநில அளவில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் ஒரு தடுப்பு பிரிவு ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் கூடுதல் காவல்துறை இயக்குநர் தலைமையில் இயங்கி வருது எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் அந்த குழந்தைகளை கையாளக்கூடிய பெண்களிடம் பெண்களை கையாளக்கூடிய அந்த கூடுதல் காவலர்கள் எல்லாம் நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதையும் நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் ப்ராஜெக்ட் பள்ளிக்கூடம் இமைகள் திட்டம் அவள் திட்டம் என்றெல்லாம் இந்த அவேர்னஸ் மற்றும் அவர்களுக்கு புகார் கொடுக்க வர்றது சமூக நலத்தை பொறுத்த வரைக்கும் புகார் கொடுப்பதற்கு வக்கீலுடைய உதவி செய்து கொடுப்பது அவர்களுக்கு அந்த குட்ட அந்த கொடுக்கப்பட்ட மனுவை ஃபாலோ பண்ணி அவர்களுக்கு தொடர்ச்சியாக செய்து கொடுப்பது அதுபோல ஒருவேளை ஒரு பாலியல் குற்றச்செயலில் ஈடுபட்டவர் ஒரு அந்த தீர்ப்பில் அவருக்கு எதிராக அதாவது அவருக்கு சாதகமாக குற்றவாளிக்கு சாதகமாக வந்துட்டால் கூட நம்முடைய அரசு அந்த குற்ற நிலையை பார்த்து அந்த நிகழ்வினை பார்த்து மேல்முறையீடும் ஆகவே அந்த அளவுக்கு நம்முடைய இந்த பெண்கள் மற்றும் குழந்தைக்கு எதிரான குற்ற செயலில் என்பதையும் நான் விரும்புகிறேன் தேசிய குற்ற ஆவண காப்பகம் இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு அதில் அதுல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றவாளத்தினுடைய எண்ணிக்கை நாடு முழுமைக்கும் இந்திய அளவில் ஒரு லட்சத்துக்கு அறுபத்தஞ்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல லட்சத்துக்கு இருபத்தி நாலு அப்படின்னு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்பதுதான் அந்த அந்த ஒன்றிய அரசனுடைய அறிக்கை அதே போல பாலியல் வன்புணர்வு வழக்குகளுடைய தேசிய சராசரி நாலு புள்ளி ஆறு ஆனா தமிழகத்தினுடைய சராசரி பாத்தீங்கன்னா புள்ளி ஏழு தான் அதே போல பெண்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இந்த பணிகளை செய்வதற்குரிய சூழல் தமிழ்நாட்டுல இருக்குது அதனாலதான் நம்முடைய வந்து இப்போ வந்து பெண்கள் எல்லாம் கல்வி கற்கிறாங்க எல்லாரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க சுயசார்பு சார்பு உடையவர்களாக இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய பெண்கள் திகழ்கிறார்கள் அதுவும் நம்முடைய இந்தியாவின் உற்பத்தி துறையில் நாற்பத்தி மூணு சதவீதம் பெண்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுவும் கடந்த வாரம் ஒரு ஒன்றிய அரசின் அறிக்கை தான் சொல்லியிருக்கு உற்பத்தி துறையில் அதிக பெண்கள் இருக்குது தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூணு சதவீதம் பெண்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காரணம் அதற்கான சூழல் தமிழகத்தில் நிலவுகிறது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் போல கடந்த சட்டமன்ற தொடரின் கூட்டத்தொடரின் போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பெண்களுக்கு எதிரான குற்றச்செயலில் ஈடுபடுறோடைய அந்த தண்டனைகள் எல்லாம் கடுமையாக்கப்பட்டுள்ளது எல்லாமே இரண்டு மடங்கு ஆக்கி தண்டனைகள் கடு கடுமையாக்கப்பட்டு அந்த சட்ட சட்டம் எண்ணிக்கை வந்து அமுலுக்கு வந்திருக்குது அப்படின்றத நம்ம சொல்ல விரும்பலாம் ஆகவே நம்முடைய இந்த மாதிரி நம்முடைய முதலமைச்சருடைய இந்த ஆட்சியின் ஆட்சியின்பேது அவருடைய திட்டத்தின் மீது வேணுமென்றே திராவிட மாடல் ஆட்சியின் மீது நம்முடைய அரசின் மீது சொல்லிட்டு மக்களை திசை திருப்பலாம் இந்த அரசுக்கு எதிராக திசை திருப்பலாம் வரும் தேர்தலில் இவர்களை வாக்குகள் வாங்காமல் செய்யலாம் அப்படின்ற நினைக்கிறவங்கலாம் நிச்சயமா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் அவர்கள் மூஞ்சில கரிய பூசுவாங்கன்றது எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் எங்க தமிழ்நாடு மட்டும் தான் பார்ப்பாங்களாமா மற்ற மாநிலம் பார்க்க மாட்டாங்களாமா இல்ல மற்ற மாநிலத்தையும் பார்க்க வேண்டிதானேன்ற அவங்க இந்திய அளவில் ஒன்றிய அரசுக்காரங்க எல்லா மாநிலத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதானேன்னு சொல்றேன் அதே குற்றாவன காப்பகத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விமன் அரெஸ்மெண்ட்ல மொத்தம் வந்து இந்திய அளவில் எண்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு வழக்குகள் பதிவாக உள்ளது மகாராஷ்டிரா மாநிலத்தில் பதினோராயிரத்தி ஆயிரத்தி ஐநூத்தி பன்னிரெண்டு ஆனால் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நானூத்தி பதினாலு அதனால அவங்க பேசுறவங்க வந்து மாங்காய் புளிச்சதோ வாய் புளிச்சதோன்ட்டு எதையோ பேசிட்டு போறாங்க ஒப்பிட்டு பார்க்கலாமே அவங்க அப்போ பட்டியலிடுங்க எப்படி இருக்குன்றத அப்ப நீ மகாராஷ்டிரா ஒப்பிட்டு பார்க்கணும்ல அங்க எந்த அளவுக்கு உயர்வு இருக்குன்றத பாக்க சொல்லணும்ல இதுதான் நாங்க சொல்றோம் இந்த கண்டிப்பா மறுக்கிறாங்க இந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்சா அந்த எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்கல்ல பல பிற ஆட்சிகள் மாதிரி நாங்க மறைக்கலைங்க திறந்த இதோட தான் நம்ம பண்றோம் எந்த புகார் வந்தாலும் உடனே எஃப்ஐஆர் போட சொல்றோம் உடனே அது உடனே பிரெசுக்கு இன்னார் மேல எஃப்ஐஆர் இன்னார் புகார் கொடுத்துருக்கான்ட்டு வருது சில நேரம் பேர் மறைச்சு பேரை மட்டும் மறைக்கப்பட்டு வருது உங்களுக்கு அதனால திறந்த மனதோடு ஆட்சி இது பண்ற வெளிப்படை தன்மையோடு இந்த ஆட்சி நடைபெறுகிறதுங்க அதனால நாங்க கொடுத்த விழிப்புணர்வு உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க என்னுடைய தொகுதியில் நடந்த நிகழ்வு அந்த கல்லூர கல்லூரியில் பள்ளி பள்ளியில போய் விழிப்புணர்வு பண்றாங்க அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அவங்க அம்மாட்ட சொல்லுது அம்மா என்னோட அப்பா இப்படி இருந்துட்டு இருக்காரு போதுமா உடனே அந்த அம்மா உடனே பிள்ளைய கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் சொல்றாங்க அது அன்னைக்கு நடந்த நிகழ்வு அல்ல என்னைக்கோ நடந்த நிகழ்வு அப்போ வந்து உடனே புகார் சொல்றாங்க அப்போ நம்ம வந்து வழக்கு பதிவுப்படுறோம் இதுதான் நான் அதுதான் சொல்றேன் கால காலமாக குற்றச்செயல்கள் பெண்களும் குழந்தைகளும் அவருடைய உடல் அளவில் மிகவும் வலிமை குறைந்தவர்கள் தான் அவர்களுக்கு எதிரான குற்றச்செயல்கள் எல்லா இடம் நடந்துட்டு இருக்கிறது நம்ம இப்போ வந்து ஓப்பனா விழிப்புணர்வு பண்றவங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்றோம் நடவடிக்கை எடுப்பாருன்னு சொல்றோம் முதலமைச்சர் மேல நம்பிக்கை வச்சு புகார் சொல்றாங்கன்றத நாங்க உறுதியாக சொல்றாங்க இதுதான் காரணம் நீங்கள் எங்க ஆய்வு பண்ணாலும் தெரியும் நிறைய விஷயங்களை நம்ம ஓப்பனாக வெளியே சொல்ல முடியாது அந்த பேப்பர் செய்தி தான் நான் படிச்ச போது எனக்கு வந்து அது ஷாக்கிங்கா இருந்தது தந்தை மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தந்தை இப்போ உள்ள இருக்கிறார் அரெஸ்ட் ஆகி அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பட்டியலிட முடியுங்க அதனால நம்ம வந்து இப்போ விழிப்புணர்வு பண்றதுனால துணிச்சலாக வந்து பிள்ளைங்க புகார் கொடுக்குறாங்க நேத்தே ஒரு நிகழ்வு பார்த்துருப்பீங்க பெங்களூர்ல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அந்த ஒரு குழந்தை திருமணம் அந்த பொண்ணு அவங்க ஊருக்கு வந்துட்டாங்க வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா கடத்தி கொண்டு போகிறத உடனே அவங்க பாட்டியமா புகார் சொல்லியிருக்கிறாங்க அதனால உடனே நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்றோம் உடனே நடவடிக்கை எடுக்கிறோம் அதனால ஆனால் இதே மாதிரி தப்பி வர முடியாத எத்தனையோ பெண்களுடைய வாழ்க்கை வந்து நசுக்கப்பட்டிருக்கு இதுக்கு முன்னால ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை பின்னல் பிள்ளைகளும் விழிப்புணர்வாக இருக்காங்க அந்த ஒன்னு எட்டு ஒன்று பத்து ஒம்பது எட்டு நூறு காவல்துறையுடைய நூறு காவலர் உதவி செயலி எல்லாமே காவலன் ஆப் எல்லாமே இப்போ வந்து உபயோகப்படுத்துறப்படுது பெண் பிள்ளைகளால புகார் வருதுங்க உடனே நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம் அதுதான் நிதர்சனமான உண்மை நம்ம அப்படின்றத நான் உறுதியா சொல்ல விரும்புறேங்க கண்டிப்பா கண்டிப்பாங்க கண்டிப்பா வரவேற்கத்தான் அம்சம் தான் உண்மையிலே சொல்லப்போனால் எதிர்கட்சிலாம் பேசும்போது சில அப்படி நினைக்கும்போது என்னடா இப்படி அப்படி அவேர்னஸ்ஸை நம்ம கூட இப்படி பண்ணிகிட்டுருக்குறோம் இது தப்போ இதை நிறுத்தணுமோ அப்படின்ற கூட யோசிக்க தோணுது அதனால இது வந்து நம்ம வெளிப்படத்தன்மையோட நம்ம பெண்கள் மட்டும் குழந்தைகளுக்குரிய குற்றச்சாட்டை இது பண்ணுறவங்க ஒரு ஒரு லெவலுக்கு வந்தது நிச்சயம் இதில் வந்து ஒரு முற்றுப்புள்ளின்றது வரும் இல்லையா இப்போ தான் தண்டனை அதிகரிச்சிருக்கோம் இப்போதான் புகார் சொல்கிறாங்க ஒன்று ஒன்று நடவடிக்கை எடுக்கும் நிச்சயமாக இந்த குற்ற செயல்றது குறையுன்றது நம்ம அரசு உறுதியாக நம்புது இல்லை நமக்கு பாதுகாப்பான நகரமாக நம்ம அமைதியான நகரம்னு சொல்லிட்டு சென்னை தானே சொல்லியிருக்காங்க ஆமாம் சென்னை மற்றும் கோயம்புத்தூர் அதாங்க நாங்க வெளிப்படத்தன்மையா குட்ட செயல்களை பதிவு பண்றோம் நீங்க வந்து எஃப்ஐஆரே போடலன்னா எப்படிங்க எண்ணிக்கை வரும் எப்படி நீங்க ஒன்னும் இல்ல போன ஏடிஎம் கே ஆட்சி எடுத்துக்கோங்க எஃப்ஐஆர் போடுறதுக்கே போராட்டம் நடந்த காலம் இருந்தது இல்ல இப்ப அப்படி இல்லையே தான் நான் சேர்த்துதான் திட்டங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் எப்படி கிராஸ் ரூட் லெவலில் மக்கள்கிட்ட கேட்டு அறிய சொல்லுங்க பெண்கள்கிட்ட பேச சொல்லுங்க பெண்கள்கிட்ட இப்ப எப்படி நிலை இருக்குன்னு கேட்டு சொல்ல சொல்லுங்க நிச்சயமா எல்லா பெண்களுக்கும் இதனுடைய நீங்க நான் நிறைய இடத்துல பேசி பார்த்துருக்கேங்க இதுதான் உண்மை நிலைமை ஆமாம் இன்னைக்கு எல்லாரும் வராங்க மேடம் ஏன்னா எவ்வளோ காலமா இருந்தது புகார் கொடுக்காமலே அப்படியே அமைக்கி வைக்கப்பட்டார்கள் அந்த பண்ணப்பட்டாங்க இன்னைக்கு தான் அதனால பேசி பார்க்கட்டும் முதலமைச்சர் வந்த குழந்தை காவலர் எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழு பேர் நம்ம அதிகரிச்சிருக்கோம் நீங்க சொல்றபடி இன்னும் அதிகரிக்கணும்னா அதிகரிச்சுக்கலாம் நம்ம அனைமும் அவங்க வந்து கலர் தான் இருக்க சொல்லியிருக்கோம் ஒருவேளை நான் என்ன சொல்கிறேன்னா சுச்சுவேஷன் அந்த சூழலில் சூழ்நிலையில் ஏதோ ஒரு சூழ்நிலை வேணால் ஏதாவது ஒரு காவலர் பேசியிருக்கலாங்க அந்தந்த காவல் நிலையத்தில் உள்ள அந்த காவலர்கள் யூனிஃபார்ம் இல்லாமல் கலர் தான் இருக்க சொல்லியிருக்காங்க நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்துட்டு இது பண்ணுவோம் அதுபோல் அது நீதித்துறையோட சேர்த்து முடிவெடுக்க வேண்டியதுங்க தமிழ்நாடு அரசு மட்டும் செய்ய முடியாது அதனால நீதித்துறையோட பேசிட்டு கூடுதல் விரைவு நீதி அந்த நீதிமன்றங்கள் வேணும் அப்படின்றது போக்சோக்கான தனிப்பட்ட மன்றங்களும் சாரி நீதிமன்றங்கள் அதிகரிக்கணும் ஒரு கோரிக்கை இருக்குதுங்க முதலமைச்சர் கவுன்சிலுக்கு சென்று அதை நான் அரசு அரசு நடவடிக்கை தான் வருது ஏன் அவர் இன்னைக்கு ஒன்று பேசுவார் நாளைக்கு ஒன்று பேசு எத்தனையோ விஷயத்த சொல்ல முடியுங்க அதனால நான் சீமானவர் வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா அதான் சொல்றேன்ல இது பாஜகவுடைய அஜெண்டா இதுல அதிமுகவும் சரி தமிழக வெற்றிக்கழகமும் சரி அவங்க எல்லாமே அவங்க கேத்தா போல இவங்க அறிக்கை கொடுக்காங்க அவ்வளவுதான் ஒரு ஒரு ஷூட்டிங் நடக்கிற மாதிரி ஏதோ அறிக்கை சொல்லிட்டு போயிடுறாங்க கீழ் மட்ட லெவல்ல மக்களை சந்திச்சு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உண்மை நிலைமை தெரியும் தமிழ்நாடு நல்ல முறையில பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது குற்ற செயல்கள் பதிவு செய்யப்படுகிறது அதே போல் அவங்க இந்த எதிர்கட்சினா தாங்க சொல்லுவாங்க யாருமே பாராட்ட மாட்டாங்க உங்களுக்கு என்ன ட்ராமாட்டம் எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதனால கடைசி இது பண்ணுறாங்க நிச்சயமா அதிமுக மற்றும் நம்முடைய தமிழக வெற்றி கழகம் அவருடைய அஜெண்டாலாம் விரைவில் வெளிவரும் இது அதில் ஒன்று அதனால நிச்சயமாக நம்முடைய அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பான அரசாக தான் திகழ்கிறது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான அந்த என்ன சொல்கிற பெண்கள் அதிகம் வேலை பார்க்குறதுனால அந்த ஒரு நிலையை உருவாக்கியிருக்காரு தொழில் முனைவோர் ஆக்கியிருக்காங்க எவ்வளோ நடக்குது அதனால் நிச்சயமாக குற்ற செயல் குறைய ஆரம்பிக்கும் விழிப்புணர்வு ஒரு காரணம் என்பதை நான் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக கூற வேண்டும் மாநில குழந்தைகள் அந்த ஆணையம் வந்து வழக்கு இருந்ததுங்க வழக்குலே மூணு வருஷம் போச்சுங்க வழக்கு இன்னும் முடியல அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போனாங்க இன்னைக்கு வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டோங்க நிறைய பேர் விண்ணப்பிச்சுட்டு இருக்காங்க விரைவில் அதுக்கான உறுப்பினர் தேர்ந்தெடுத்து அந்த ஆணையம் செயல்பட தொடங்க அது அதான் ஒன்றிய அரசனுடைய சட்டத்தின்படி நியமிக்கக்கூடிய குழுங்க அது கமிட்டி சரிங்களா ஸோ அதில் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிபர் வந்து அவங்க விண்ணப்பிச்சா நம்ம எடுத்துக்கிடலாம் மற்றபடி அடிஷனலாக நம்பரை ஏற்றுறது ஏற்கனவே நாங்கள் பண்ண முடியாது ஆக்சுவலாக அது சட்டம் வந்து சட்டம் அதான் ஆஃபீஸரோ ஐபிஎஸ் ஆஃபீஸரோ அதுக்கு வர்றாங்கன்னா நம்ம அரசு ஏத்துக்கணும் ஒன்னும் பிரச்சனை இல்ல ஆனா சட்டத்தை திருத்த முடியாது நாங்க அது ஒன்றைய அரசினுடைய சட்டம் நாங்க விவரம் எடுத்து பேசிக்கிறோங்க இன்னைக்கே கூட நாளைக்கே கூட எடுத்துறேன் இப்ப கையில் நன்றி நன்றி